எனக்கு ஏற்கனவே இருக்கிற வேலையவே பார்க்க முடியல, கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து நான் போட்டியில்லை, மக்களவைத் தேர்தலே நான் போட்டியில்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார். ஆனால் இன்னைக்கு வந்து அவருடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றியிருக்கிறார். டெல்லி தலைமை சொல்லுச்சுன்னா, பாஜகவினுடைய தேசிய தலைமை சொன்னால் மக்களவை தேர்தலில் வந்து போட்டியிடுவேன் அப்படிங்கிற விஷயத்தை அவரே சொல்லியிருக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு சாதகமாக இருக்கிற 5 தொகுதிகளில் ஒரு தொகுதிகளில் வந்து annamalai களமிறக்கிறதுக்காக டெல்லி பாஜக திட்டமிட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்தது. அதுக்கான பதிலாக தான் வந்து annamalai சொல்லியிருந்தார். Annamalaiயினுடைய முடிவு மாறினதுக்கு இல்லை annamalai தொடர்பாக டெல்லி பாஜக அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் கிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். annamalai வந்து இந்த விஷயத்தை திடீர்னு இப்படி அவரும் நிலைப்பாட்டை மாற்றிருக்கார், பாஜக தலைமை நிலைப்பாட்டை மாற்றிருக்கு. ஏன்னா வந்து அவர் ஏற்கனவே சொன்னது என்னன்னா, எனக்கு வேலை நிறையா இருக்குது அப்படின்னு. அவர் டெல்லி பாஜக தலைமையினுடைய அறிவுரை இல்லாமல் அவங்களுக்கு தெரியாமல் பேசியிருக்க மாட்டார், நான் போட்டியிட போகிறதில்லை அப்படிங்கிறது. இப்போ போட்டியிட போகிறேன் அப்படிங்கிற ஒரு கால் அவர் எடுக்கிறாருன்னா அவருடைய காரணம் என்னவா இருக்கும்?
இல்லை, அது டெல்லி தலைமையை வந்து அவர் டெல்லி கூட்டின்னு போகணும்னு நினைக்கிறாங்களானோ. இந்த எலெக்ஷனோட அவரோட தலைமையை அவர் அங்கே கூட்டின்னு போயிட்டு அவருக்கு ஏதாவது மினிஸ்டர் போஸ்ட்டை கொடுத்து இங்கே தலைமையை மாற்றுறதுக்கான முயற்சிகள் கூட இறங்கலாம். ஏன்னா இங்கே அவரோட தலைமையில் வந்து கட்சி வளர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு இமேஜை கொடுத்தா கூட அது எவ்வளோ வளர்ந்துருக்குன்றது எலெக்ஷனில் தான் தெரிய வரும். பிரைம் மினிஸ்டர்லாம் கூட வந்து பாராட்டுனார், எல்லாம் பண்ணார். பட் ஆனால் ஏதோ ஒரு முயற்சி எடுத்தார் அப்படின்ற முறையில் சரி இவருக்கு ஏதாவது நம்ம ரிவார்ட் பண்ணலாம் அப்படின்னு கட்சி நினச்சி அவரை வந்து கூட்டின்னு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவருக்கு முன்னாடி முருகன் அவரை வந்து இங்கே எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு கட்சி தயாராக இல்லை, இங்கே ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் இவர் மேலே ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. ஒரு தோத்தாலும் பரவாயில்ல, இங்கே தலைவராக கண்டினியூ பண்ணுவார், ஜெயிச்சா அவரை கூட்டின்னு போயிட்டு அங்கே ஏதாவது ஒரு மந்திரி பதவி வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களோன்னு தெரியாது. பட் அதனால் வந்து நிச்சயமாக வந்து போட்டி போடுறது அப்படின்னு ஒரு முடிவெடுத்து போட்டி போட்டார்னா அவர் உண்மையிலேயே நினைக்கிற மாதிரி நான் கட்சியை தமிழ்நாட்டில் வளர்த்துருக்கேன், நான் நின்னா வின் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு அவருக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குன்ற விஷயம் வரும். இல்லை அவரும் முருகன் மாதிரி பயந்துன்னு ஓடினார்னா இவருக்கே நம்பிக்கை இல்லை போல் இருக்குன்னு அப்படின்னு என்ன வரும். அதனால் கட்சி தலைமை சொல்லும்போது இவர் போட்டி போடுறதுன்றது நிச்சயமாக அவர் மேலே அவர் வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ஒரு உதாரணமாக நான் பார்க்குறேன். அது எவ்வளோ தூரம் அது இப்போ கரூர்னா அவருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி போன்றவர்களை உள்ள தூக்கி வச்சுருக்காங்க. அவருக்கு எதிராக அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை பெரிய அளவுக்கு. ரெண்டாவது அவருடைய ஏரியா அது. ஸோ அதனால் வந்து ஜோதிமணி அந்த அளவுக்கு ஒரு டஃப் கொடுப்பாங்களான்றது Annamalaiயாக இருக்கும்போது அது அந்த 21 தேர்தல் வேறு, இப்போ இருக்கிற நடுவில் நடந்த டெவலப்மெண்ட்ஸ் வேறு. ஸோ இவர் கிளப்பியிருக்கிற இந்த ஹைப் இருக்குல்ல, annamalai கிளப்பியிருக்கிற ஹைப்பு அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது. அதனால் ஜோதிமணிக்கு ஒரு கடுமையான ஃபைட் அங்கே காத்துட்ருக்கு. அது வந்து நிச்சயமாக annamalai ஜோதிமணி ஃபைட்டுன்றது வெற்றி யாருக்குன்னு சொல்கிறது அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கடுமையான மோதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் Annamalaiயை வந்து டெல்லிக்கு கூட்டினுமே அவரை பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு வேளை இருக்கலாம். ஏன்னா வந்து அவர் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு, அன்றைக்கி அந்த பல்லடத்தில் வந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துருப்பாரு, சரி ஏதோ ஒரு வேலை பண்ணியிருக்காரு போல் இருக்கு, சரி இவர் டெல்லி கூட்டின்னு போனால் என்னன்னு நினைக்கலாம் ஒரு வேளை. இல்லை இங்கே இருக்கிற இங்கே உட்கட்சி பிரச்சனைகள், அது சீனியர்ஸ்லாம் அவர் மதிக்கிறது இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள். சரி, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இவர் டெல்லி கூட்டின்னு போயிடலாம், இங்கே இவர் இருந்து இங்கேருந்து இவரை தூக்கிடலாம் அப்படின்ற எண்ணமும் கூட இருக்கலாம். ஏன்னா சில போது கட்சி தலைமை என்ன ஆங்கிளில் யோசிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஒன்று தொந்தரவு பண்ணுறவரை தூக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை அவரை வந்து பாராட்டி வெகுமதி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை ரெண்டுமே ஒரே கல்லில் அடிக்கணும்னு நினைக்கிறாங்களான்றது இருக்கு இல்லையா? அதனால் வந்து அவர் நிற்கிறேன் அப்படின்னு முருகன் மாதிரி இல்லாமல் அவர் நின்று தமிழ்நாட்டில் தான் கட்சியை வளர்த்துருக்கோன்னு காமிக்கிறதுக்கான ஒரு முடிவு எடுக்கிற விஷயம் வந்து நிச்சயமாக நல்ல விஷயம். அவர் நின்று அவர் சொன்ன விஷயங்கள் உண்மையிலேயே இங்கே நடந்திருக்கா, கட்சி வளர்ந்துருக்கான்றதை அவருடைய போட்டி மூலமாகவே அவர் தீர்மானித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை கட்சி தலைமை வந்து அவருக்கு டெஸ்ட் வைக்கிறாங்களே? ஏன்னா வந்து ஒரு போட்டியிடலை அப்படின்னு முன்னாடி சொன்னப்போ இங்கே எழுந்த விமர்சனங்கள் இவ்வளோ நாள் வந்து பாஜக வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது வந்து annamalai சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ வளரலை அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அந்த உண்மை என்னன்னு அவருக்கு தெரிஞ்சதுனால தான் போட்டியிலிருந்து பின்வாங்குறார் அப்படின்னு சொன்னாங்க. எல்முருகன் மீண்டும் மக்களவைக்கு மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டப்பவும் சொன்னப்பட்ட காரணம் இதுதான். இங்கே வந்து கட்சி வளரலை அப்படிங்கிறது Annamalaiக்கும் எல்முருகனுக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் பின்வாங்குறாங்க அப்படின்னு. இல்லை கட்சி அவருக்கு டெஸ்ட் வைக்குதா? நீங்கள் வந்து கட்சி வளர்த்துருக்கேன்னு சொல்றீங்க, அது வளர்த்துருக்குன்னா ரிசல்ட்டில் பார்த்துரும் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை வந்து annamalai கட்சி வைக்குதா?
இல்லை, அதுதான் நான் சொன்னேனே, அவர் உண்மையிலேயே கட்சியை வளர்த்துருக்காரா இல்லையான்றது அது அவருக்கே தெரிஞ்சிடும்ன்றேன். இதை நிற்கிறது மூலமாக தெரிஞ்சிடும். அந்த முடிவுக்கு அந்த இதுக்கு ப்ரெஷருக்கு அவரை கொண்டு வராங்க அவர் ஆக்சுவலாக. இன்னொன்று வந்து அவர் தமிழ்நாட்டு தலைவராக இருந்தபோது பலவிதமான கான்ட்ரவர்சிஸ்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது, ஒரு பக்கம் நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. அதனால் வந்து அவர் நின்றாருன்னா தோத்தார் வச்சுக்கோங்க, அதோடு அவரை கைட்டி விட்டுடலாம் அப்படின்னு, ஜெயிச்சாருன்னா அவரை கூட்டின்னு போய் ஏதாவது ஆனர் பண்ணிவிட்டு தலைவர் பதவியிலேருந்து தூக்கிடலாம், அவரை வேறு ஒருத்தரை போடலாம் அப்படின்னு அந்த ஒரே ஆள் ரெண்டு பதவி வச்சுக்க முடியாது இல்லையா? அதனால் அந்த மாதிரி எண்ணங்களில் கூட அவங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கட்சி வளர்ந்துருக்கா இல்லையான்னு இவரை வச்சே நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்கன்னா, அதுக்கு இவரும் தயாரா, ரைட்டு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அது நிச்சயமாக பாராட்டத்தக்கதானே. முருகன் மாதிரி போகாமல், முருகன் வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்னு முருகன் நினச்சிருந்தாருன்னா, அல்லது பாஜக ஹைகமாண்ட் தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு நினச்சிருந்தாருன்னா முருகனை களமிறக்கி விட்டுருக்கணும்ல. நீங்கள் மத்திய பிரதேச தேர்தலில் எத்தனை மந்திரிகளை 4 மந்திரிகளை களமிறக்கி விட்டீங்கல்ல, ராஜஸ்தானில் களமிறக்கி விட்டீங்கல்ல, அங்கெல்லாம் வந்து மந்திரிகளை களமிறக்கி விட்ட நீங்கள் இங்கே வந்து ஏன் முருகனை வந்து இங்கே இறக்கி விடுறதுக்கு யோசிக்கிறீங்க? அவரோட ராஜ்யசபா பட்டம் முடிஞ்ச பிறகு இன்னும் மத்திய பிரதேசத்தில் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க. தைரியமாக நில்லுப்பா, தோத்தா கூட பார்த்துக்கலாம், பின்னாடி நாங்கள் கவனிச்சிக்கிறோன்னு சொல்லக்கூடிய தைரியம் உங்களுக்கு ஏன் வரல? அப்போ பாஜக ஹைகமாண்டுக்கே இங்கே வளர்ந்துருக்கா இல்லையான்னு சந்தேகமா? ஏன்னா மத்திய பிரதேசத்தில் மந்திரிகளை இறக்கி தோமரெல்லாம் இறக்கி விட்டீங்கல்ல, எவ்வளோ பேர் 4 மந்திரிகளை இறக்கி விட்டீங்க. அதனால் இங்கே annamalai இறக்கி விடுறது கூட ஒரு ஆழம் பார்க்கறதுக்கான, சரி இவர் உண்மையிலேயே சொல்கிறாரே வளர்ந்துருக்குன்னு, இவரே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இறங்குறாரா இல்லையான்னு அவருக்கே ஒரு செக் வைக்கிற மாதிரியான விஷயமா கூட இது இருக்கலாம் ஆக்சுவலாக.
பார்க்கலாம் சார். அது வந்து Annamalaiக்கான டெஸ்ட்டா இல்லை செக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இணையவும் கருத்து பெருக்க மிக்க நன்றி.